அன்பார்ந்த கொளத்தூர் சட்டமன்ற தொகுதியில் வாழ் பொதுமக்களே, வாக்காளர் பெருங்குடி மக்களே, இன்று நமது பாரத பிரதமர் விஸ்வகுரு நரேந்திர மோடிஜி அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு பொதுமக்களுக்கு அன்னதானமும் இனிப்பும் வழங்கப்படுகின்றது. இந்த நாடு வளம் பெற அயராது பாடுபட்டு கொண்டிருக்கும் பாரத பிரதமர் மாண்புமிகு நரேந்திர மோடிஜி அவர்களுக்கு கொளத்தூர் தொகுதி சட்டமன்றத்தின் சார்பாக பிறந்த நாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். அது மட்டுமல்லாமல் இந்த நாடு முன்னேற்ற பாதையில் செல்வதற்கு ஒரு நாளைக்கு 18லிருந்து 20 மணி நேரம் அயராது பாடுபட்டு கொண்டிருக்கின்ற நமது பாரதத்தின் தவப்புதல்வனுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டோம். இந்நிகழ்ச்சிக்கு நமது மாநிலத்தின் மாநில செயலாளர் அண்ணன் திரு சதீஷ்குமார் அவர்கள் இங்கே வருகை தந்துள்ளார்கள். மற்றும் மாநிலத்தின் அமைப்பு சாரா மாநில தலைவர் அண்ணன் ராதாகிருஷ்ணன்ஜி வருகை தந்துள்ளார்கள். மற்றும் நமது வடசென்னை மேற்கு மாவட்டத்தின் மாவட்ட தலைவர் அண்ணன் கபிலர்ஜி வருகை தந்துள்ளார்கள். மற்றும் உள்ளாட்சி ஊரகம் மற்றும் உள்ளாட்சி மாநில செயலாளர் அண்ணன் ரவிச்சந்திரன்ஜி வருகை தந்துள்ளார்கள். மற்றும் முன்னாள் வடசென்னை மேற்கு மாவட்டத்தின் பொறுப்பாளர் அண்ணன் TN Balaji அவர்கள் வருகை தந்துள்ளார்கள். மற்றும் மாவட்டத்திற்கு முன்னாள் இராணுவ பிரிவின் மாவட்ட தலைவர் வருகை தந்துள்ளார்கள். மண்டல் பொதுச் செயலாளர்கள், வட்டத் தலைவர்கள் மற்றும் மாநில, மாவட்ட, மண்டல் கிளை நிர்வாகிகள் உங்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்று உத்தம தலைவன் பாரத பிரதமர் நரேந்திர மோடிஜி அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு இன்று பொதுமக்களுக்கு அன்னதானமும் இனிப்பும் வழங்கி கொண்டாடப்படுகின்றது. உலகத்திலேயே, உலக நாடுகளிலேயே அதிகமாக மக்களுக்காக உழைத்துக் கொண்டிருக்கும் ஒரே உத்தம தலைவனுக்கு இந்த கொளத்தூர் சட்டமன்றத்தின் சார்பாக பிறந்த நாள் கொண்டாடுவதில் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றோம். ஒவ்வொரு தலைவனும் எந்த மாதிரி இருக்க வேண்டும், எப்படியெல்லாம் மக்களுக்கு சேவை செய்ய வேண்டும் என்பதற்கு எடுத்துக்காட்டாக இன்று திகழ்ந்து கொண்டிருக்கும் பாரதத்தின் தவப்புதல்வன் பாரத பிரதமர் narendra modi அவர்கள் இன்னும் பல நூறு ஆண்டுகள் வாழ்ந்து ஏழை எளிய மக்களுக்கு பல நன்மைகள் செய்து இந்த உலகமே போற்றும் வகையில் இந்த பாரத நாடு உலக அரங்கில் நம்பர் ஒன்னாக வர வேண்டும் என்பதற்கு இரவு பகல் பாராமல் உழைத்துக் கொண்டிருக்கும் இந்த உத்தம தலைவருக்கு பிறந்த நாள் கொண்டாடுவதில் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறோம். அதிலும் குறிப்பாக இந்த கொளத்தூர் சட்டமன்ற தொகுதியில் பிறந்த நாள் கொண்டாடுவதில் இன்னும் மகிழ்ச்சி அடைகின்றோம். ஒரே ஒரு சின்ன ஒரு கருத்து, அதாவது உலகத்திலேயே ஆளுகின்ற கட்சி வந்து அந்த கட்சியே எதிர்த்து ஒரு மது ஒழிப்பு மாநாடு நடத்துகின்ற கட்சி எங்கே இருக்கின்றால் அது தமிழ்நாட்டில் மட்டும்தான் இங்க இருக்குது. ஆளுகின்றவர்களும் அவர்கள்தான். ஆளுகின்றவர்கள் அந்த மது ஒழிப்புக்காக போராடி போகிறார்களாம். ஒரு விசித்திரமான ஒரு ஆட்சி தமிழகத்திலே நடந்து கொண்டிருக்கின்றது. இது மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் தமிழகத்தில் ஒரு மாற்றத்தை உருவாக்கி தமிழக மக்கள் ஒரு நல்ல நேர்மையான ஆட்சி, மக்களுக்கு தொண்டு செய்கின்ற ஆட்சி, ஊழல் செய்யாத ஆட்சி, மக்களுக்கு தினந்தோறும் சிந்தித்து என்னென்ன தேவைகள் இருக்கின்றது என்பதை சிந்தித்து செயல்படும் பாரத பிரதமர் அவர்களுக்கு இந்த பிறந்த நாள் கொண்டாடுவதிலும் அதுபோல் ஒரு மாற்றத்தை உருவாக்க வேண்டும் என்பதனை பொதுமக்களுக்கு எடுத்துக் கூறி இந்த பிறந்தநாள் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கின்ற அனைத்து தலைவர்களையும் வருக வருக என வரவேற்று.
நம்முடைய பாரத பிரதமர் narendra modi அவருடைய 74வது பிறந்த தினத்தை நாம் ஏன் கொண்டாட வேண்டும் என்றால், ஏழை மக்களை தரத்தை, வாழ்க்கை தரத்தை உயர்த்த வேண்டும் என்று பாடுபடக்கூடிய ஒரே தலைவன் narendra modi அவர்கள். அனைவருக்கும் வங்கி கணக்கை கொடுத்த ஒரே தலைவன் narendra modi அவர்கள். இலவச வீடு கட்டும் திட்டத்தை கொடுத்த தங்க தலைவன் narendra modi அவர்கள். வீடு கட்டி கொடுத்தால் போதுமா, அவர்களுக்கு கழிப்பறை வேண்டாமா என்று ஒரு கேள்வி எழும். அவர்களுக்கு இலவச கழிப்பறையை கட்டி கொடுத்த உன்னத தலைவன் narendra modi அவர்கள். இன்று மின்சாரத்திற்கு சோலார் சிஸ்டம் என்ற ஒரு திட்டத்தை கொண்டு வந்து மக்களுக்கு புகுத்தி இருக்கின்றார்கள். ஆனால் இன்றைய திமுக அரசு narendra modi அவர்கள் கட்டி கொடுத்த வீட்டிற்கு வரியை உயர்த்தி, அந்த மின்சார கட்டணத்தை உயர்த்தி மக்களை வாட்டி வதைக்கின்றார்கள். அதனால் கொளத்தூர் மக்களே, இங்கிருந்து உங்கள் மாற்றத்தை கொண்டு வாருங்கள். வருகின்ற 2026 சட்டமன்ற தேர்தலிலே திராவிட கட்சிகளுக்கு இங்கு ஒரு தோல்வியை தாருங்கள். பாரதிய ஜனதா கட்சியினுடைய வேட்பாளர் யாராக இருந்தாலும் அவருக்கு தாமரை சின்னத்திலே வாக்குகளை அளித்து எங்களுடைய அன்பு தலைவன் அண்ணாமலை அவர்களுக்கு 2024 கோட்டையிலே கால் பதிக்கும் விதமாக தமிழக முதல்வராக ஆக்குங்கள் என்று கூறி, நரேந்திர மோடியின் புகழ் ஓங்குக ஓங்குக என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறிவிடுகிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த கொளத்தூர் பகுதி பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஒரு கோட்டையாக திகழ்ந்து கொண்டிருக்கிறது என்றால் 25,000க்கும் மேற்பட்ட வாக்குகளை பெற்று நரேந்திர மோடிஜி அவர்களுடைய புகழை இந்த தொகுதி சொல்லிக்கொண்டே இருக்கிறது. காரணம் என்னவென்றால், எனக்கு முன்னால் பேசிய சதீஷ்ஜி சொன்னது போல ஏராளமான நலத்திட்டங்கள் சாமானிய மக்களுடைய வீடுகளுக்கு போய் சென்று சேர்ந்திருக்கக்கூடிய திட்டங்கள். எந்த வீட்டிலே நரேந்திர மோடிஜி அவருடைய திட்டத்தினால் பயன்படாதவர்கள் இருக்கிறார்கள்? ஒவ்வொருவரும் பயன்பட்டிருக்கிறோம். இலவச கேஸாக இருக்கட்டும், ரேஷனாக இருக்கட்டும், இன்சூரன்ஸாக இருக்கட்டும், 70 வயதிற்கு மேற்பட்டவர்களுக்கு 5 லட்சம் ரூபாய் இலவச காப்பீடு. 70 வயசாச்சுன்னா பையன் கூட பார்க்க மாட்டேன்றான், பெண் கூட பார்க்க, சொந்த பிள்ளைகளே பார்க்காத அந்த வயதில அந்த பெரியவர்களை பற்றி கவலைப்பட்ட ஒரே தலைவராக நரேந்திர மோடி அவர்கள் இருக்கிறார். அதனால் தான் நாடு முழுவதும் நரேந்திர மோடிஜி அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு செல்வாக்கு. மூன்றாவது முறையாக ஆட்சி அமைக்கக்கூடிய அந்த வாய்ப்பை மக்கள் உருவாக்கி கொடுத்திருக்கிறார்கள் என்று சொன்னால் அதற்கு காரணம் மக்களுடைய நலன்களில் நரேந்திர மோடிஜி அவர்கள் கொண்டிருக்கக்கூடிய அக்கறை என்பதாக சொல்லி, நம்முடைய தொகுதியில நிறைய நன்றாக பேசக்கூடியவர்கள் கபிலன்ஜி ரொம்ப அருமையாக பேசுவார். அவருடைய பேச்சுக்கள் இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க இந்த காவல்துறைக்கும் சரி, நம்முடைய தொண்டர்களுக்கும் சரி, தமிழ்நாடு முழுவதும் கபிலன்ஜி என்றால் இன்றைக்கு தெரியும். அதற்கு காரணம் அவருடைய பேச்சு. நான் அவருடைய பேச்சினுடைய ஒரு ரசிகர். நாம் எல்லோரும் அவருடைய ரசிகர்கள் தான். ஒரு வழக்கறிஞர் என்ன பேச வேண்டும் என்ன பேசக்கூடாது என்று அவருக்கு தெரியும். ஆனாலும் கூட அவரை மிகப்பெரிய ஒரு தலைவராக மாற்ற வேண்டும் என்று இந்த கொளத்தூர் சட்டமன்ற தொகுதியில குறிப்பாக அரசாங்கம் காவல்துறை ஒரு முடிவு எடுத்திருக்கு. சும்மா எல்லாம் ஒருத்தர் தலைவராக முடியாது. இப்போ 10 நாள் 15 நாள் ஒரு மாதம் 2 மாதம் ஜெயிலுக்கு போகணும். இப்போ 10 நாள் இல்லை, 13 நாள் தான் ஜெயிலுக்கு போய். அப்போல்லாம் 13 வருடம் ஜெயிலில் இருந்தவங்கெல்லாம் நம்முடைய தலைவர்களாக இருந்தாங்க. நாங்களாம் ரெடி, எல்லாரும் ரெடி. ஆனால் மக்களுக்கு சேவை செய்வதிலே முதலாவதாகவும், மக்களுடைய பிரச்சனைகளுக்கு குரல் கொடுப்பதிலே முதலாவதாகவும், அதெல்லாம் பெயிலெல்லாம் எடுக்கிற எங்களுக்கு வந்து நம்ம TN Balaji இருக்கார், தைரியமா எதை வேணாலும் பேசலாம், ஜெயிலுக்கு போகலாம், பெயில் எல்லாம் எடுத்துருவார். பெயில் எடுப்பீங்களா? பெயில் எடுங்க. எல்லாரும் இங்கே வந்து நாங்கள் தயார் என்று சொல்லக்கூடிய வகையில் இந்த மக்களுக்காக சாதாரண ஜனங்களுக்காக வேலை செய்வதற்காக தயாராக இருக்கிறோம். நரேந்திர மோடிஜி என்ற பெயர் உலகத்தினுடைய மிகப்பெரிய சக்தி வாய்ந்த தலைவர் என்று இடம்பெற்றிருக்கக்கூடிய அந்த பெயர் உலகம் உள்ளளவும், கார் உள்ளளவும், கடல் உள்ளளவும், நீர் உள்ளளவும், நிலம் உள்ளளவும், ஏறும் தமிழர் சிறப்புள்ளளவும் விளங்கும் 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 என்று சொல்லி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
பாரத பிரதமர் மோடிஜி அவருடைய சார்பாக பிறந்தநாள் வாழ்த்துக்களை நாங்கள் தெரிவிக்கின்றோம். ஒரு சிறப்பான தலைவர், ஒரு உன்னதமான தலைவர். நம்முடைய பாரத பிரதமர் வீட்டில் ஒரு பசு 2 நான்கு முன்னாடி அவர் வீட்டிலே கன்று இருந்தது. நாமெல்லாம் அப்படி கன்று போட்டால் உடனே மாட்டிலிருந்து ஏதாவது பால் கடும்பு கிடைக்குமா, பால் கடும்பு சாப்பிடலாமா என்று இருப்போம். இல்லை, அந்த கன்றுக்குட்டியை எடுத்து சென்று அதை எங்கேயாவது மாடு தொட்டியிலே வெட்டி அதை காசாக பார்ப்போம். இல்லை, அதை விட்டு விடுவோம். கன்று பிறந்தவுடன் நமக்கு எண்ணம் வருவது இதை யாருக்காவது விற்று பணமாக்கலாம் என்றுதான் எண்ணம் வரும். ஆகவே ஒப்பற்ற தலைவர் தான் நின்ற அந்த கன்று குட்டியை மிகப்பெரிய ஒரு பங்களாவிலே, பாரத பிரதமர் வசிக்கின்ற ஒரு இல்லத்திலே, ஒரு செக்யூரிட்டி எல்லாம் இருக்கின்ற அந்த இடத்திலே, யாரும் செல்ல முடியாத அந்த இடத்தில் ஒரு ஒன்று மறியா ஐந்தறிவுள்ள ஜீவனை அவர் இல்லத்துக்கு அழைத்து சென்று அங்கு அதை பாராட்டி சீராட்டி அவர் வணங்குகின்ற தெய்வத்தின் அருகிலேயே அந்த பசுவை கொஞ்சி குலாவும் ஒரு உன்னத தலைவர். அவருக்கு பிள்ளை குட்டிகள் எல்லாம் இல்லை. நாம் தான் பிள்ளைகள், நாம் தான் அண்ணன்கள், நாம் தான் மாமன்கள், நாம் தான் பங்காளிகள், நாம் தான் உறவாளிகள். அதேபோல் ஐந்தறிவு உள்ள அந்த ஜீவன்கள், பசு, கன்று, ஆடு, மாடு எதுவாக இருந்தாலும் மயிலை கூட அவர் இல்லத்திலே வளர்த்து தினமும் மயிலுக்கு இரையை வழங்குகின்றார். ஆகவே ஐந்தறிவு உள்ள ஜீவனை காப்பாற்றுகின்ற ஒரு உத்தம தலைவர். ஆறறிவு உள்ள மனிதனுக்கு அவர் செய்யும் செயல்கள் எல்லாம் தினமும் அடுக்கிக் கொண்டே போகலாம். அனைவருக்கும் வீடு வழங்கும் திட்டம், ஜல் ஜீவன் திட்டம், அனைவருக்கும் கடன் கொடுக்கும் திட்டம், பெண்களை லட்சாதிபதிகளாக ஆக்கும் திட்டம். இப்போது கூட 2 நாட்கள் முன்னால் அவர் ஒரு கையெழுத்திட்டிருக்கின்றார். 70 வயது இருக்கின்ற அனைத்து பெண்களுக்கும் ஆண்களுக்கும் இலவசமாக மருத்துவ காப்பீடு அதை வழங்கியிருக்கின்றார். 70 வயசான போதும். நீங்கள் அப்போலோ பார்க்கலாம், எம்ஜிஎம் ஹாஸ்பிட்டல் போகலாம், ராமச்சந்திரா போகலாம், எங்கே எந்த பிரைவேட் ஹாஸ்பிட்டல் இருந்தாலும் 70 வயது ஆனாலே அவருக்கு இலவச காப்பீடு, மருத்துவ காப்பீடு வழங்குகின்ற உன்னதமான தலைவருடைய பிறந்தநாள். அவர் நீடூழி வாழ வேண்டும், நம் மக்களுக்கு பணி செய்ய வேண்டும். உலகம் இங்கு மட்டுமல்ல, உலக மக்களுக்கு அவர் ஒளிவிளக்காக அமைய அவரை ஈன்றெடுத்த அந்த தாய் தந்தைக்கும் நன்றி கூறி விடைபெறுகின்றோம்.
பாரத் மாதா கி, பாரத பிரதமருடைய புகழ், பாரத பிரதமருடைய புகழ், பாரத பிரதமருடைய புகழ். ஆக வட சென்னை மேற்கு மாவட்ட சார்பாக பாரத பிரதமர் மோடி அவர்களுக்கு வாழ்த்துக்களை நன்றியை தெரிவித்து விடைபெறுகின்றோம். நன்றி, வணக்கம். பாரத் மாதா கி, பாரத் மாதா கி, பாரத் மாதா கி.
நமது இந்திய திருநாட்டினுடைய பிரதமராக திகழ்ந்து கொண்டிருப்பவரும் உலக நாடுகளுக்கெல்லாம் வழிகாட்டியாகவும் இன்றைக்கு உலக அரங்கிலே நமது இந்திய திருநாட்டினுடைய நற்பெயருக்கு காரணகர்த்தாவாக விளங்கிக் கொண்டிருக்கின்ற நமது பாரத பிரதமர் நரேந்திர மோடிஜி அவர்களுடைய பிறந்தநாள் விழாவினை சிறப்புகின்ற வகையில் நமது மாவட்ட பொருளாளர் அன்பிற்கினிய சகோதரர் இளங்கோவன் அவர்களுடைய ஏற்பாட்டின் பேரிலே மிக சிறப்பான வகையிலே அன்னதானமும் அவருக்கான வாழ்த்துக்களும் இப்பொழுது நடந்து கொண்டிருக்கின்றன. இந்த அன்னதான சிறப்பு விழாவில் கலந்து கொண்டிருக்கின்ற அத்துணை கட்சியை சார்ந்த நிர்வாகிகளுக்கும் என்னுடைய மனமார்ந்த வணக்கத்தினையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைக்கு நமது இந்திய திருநாட்டினுடைய பெயர் உலக அளவிலே பேசப்படுகிறது என்று சொன்னால் அதற்கு ஒரே காரணம், ஒரே நபர், நமது பாரத பிரதமர் நரேந்திர மோடிஜி அவர்கள்தான். 20 ஆண்டுகளுக்கு முன்பாக நமது பாரத பிரதமர் அமெரிக்காவிற்கு சென்றபோது அப்பொழுது பல்வேறு சிக்கல்களை கொடுத்த அமெரிக்கா இன்றைக்கு அவர்களை காப்பாற்றுவதற்காக இன்றைக்கு narendra modi அவர்களுடைய கைகளை பற்றி காப்பாற்ற வேண்டும் என்று கேட்கக்கூடிய நிலையிலே இன்றைக்கு இந்திய திருநாட்டினை மிக உன்னத நிலையிலே கொண்டு வந்திருக்கிறார் என்று சொன்னால் அது நமது பாரத பிரதமர் narendra modi அவர்கள்தான். இன்றைக்கு எதிர்க்கட்சி தலைவராக இருக்கின்ற ராகுல் காந்தி அவர்கள் அமெரிக்காவிலே போய் அமர்ந்து கொண்டு நமது நாட்டினுடைய ஜனநாயகத்தை பற்றி கேலியாக பேசிக் கொண்டிருக்கின்றார். இன்றைக்கு அமெரிக்க ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுகின்ற வேட்பாளர்களே கூட அவரை வசைப்பாடுகின்ற வகையிலே பேசுகிறார்கள். இன்றைக்கு உலகமே போற்றுகின்ற ஒரு உத்தம தலைவர் narendra modi அவர்களை கண்டு நாங்களெல்லாம் பாராட்டுகின்ற இந்த நிலையிலே இன்றைக்கு பல்வேறு அரசியல் காரணங்களுக்காக தரம் தாழ்ந்த நிலையிலே தன்னுடைய கருத்துக்களை தெரிவித்துகின்ற ராகுல் காந்தி அவர்கள் எந்த நிலையிலும் இந்திய நாட்டிற்கு தகுதியானவர் அல்ல என்ற கருத்தினை இன்றைக்கு அவர்களெல்லாம் தெரிவித்துக் கொண்டிருக்கின்றார்கள். இன்றைக்கு நாம் எல்லாம் என்னை அனைத்து வகையிலும் மருத்துவ வசதியாகட்டும், பல்வேறு நாட்டின் வளர்ச்சிகளாகட்டும், இலவச கேஸ் வழங்குவதிலிருந்து, இலவச மருத்துவ காப்பீடு திட்டங்களிலிருந்து, இலவச வீட்டு வசதி திட்டத்திலிருந்து, இலவச கழிப்பறை வசதி திட்டத்திலிருந்து அத்துணை வசதிகளையும் ஏற்படுத்தி கொடுத்த ஒரே பிரதமர் பாரத பிரதமர். இந்திய சுதந்திரம் பெற்ற பிறகு இன்றைக்கு உலக அளவிலே நாம் பேசப்படக்கூடிய வகையிலே நமது தாய் திருநாட்டினை உச்சாணி அளவிலே கொண்டு வந்திருக்கிறார் என்று சொன்னால் அது பாரத பிரதமர் narendra modi அவர்கள்தான். அவருடைய பிறந்த நாள் இந்த நிகழ்விலே நாம் அனைவரும் அவர் பல்லாண்டு பல்லாண்டு பல நூறாண்டு வாழ்க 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 என வாழ்த்தி அவருக்கு இந்த சிறப்பான நிகழ்வினை ஏற்படுத்தி கொடுத்த நமது மாவட்ட பொருளாளர் அன்பிற்கினிய சகோதரர் இளங்கோவன் அவர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த வணக்கத்தினையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன்.